நடுக்கல்லும் நடுங்கி போக சீக்கிரம் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்தி சப்ஸ்டியூட் சீக்கிரம் அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடங்கள்.
போட்டியில எங்க பார்த்த மாடு நல்ல மாடு டீம் நல்ல டீம் நல்ல சீக்கிரம் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை
வீரர்கள் துடிப்பான வீரர்கள்.
களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR தர்மராஜ் மாறன் காளை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சுயம்பு செவிட்டையார் வீரர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எஸ் கோவில்பட்டி இந்த கடுமையான போட்டியிலே
அப்போ ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணீங்க, இன்சூரன்ஸ் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணீங்க.
சப்ஸ்டியூட் உட்கார்ந்து
கோவை இடியாப்ப குழு சார்பாக ரொக்க பரிசு 500 வழங்குகிறது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவை தொழிலதிபர் இடியாப்பக்கடை சிவா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
காலையில் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணீங்க, உடம்பு வாங்கிக்கோங்க.
ஒண்ணுக்கு ஒண்ணு சப்ஸ்டியூட் ஆகிங்க.
சப்ஸ்டியூட் பண்ணணும் சொல்லி தரணும்.
ரெண்டு பேரும் இறங்க முடியாது, இறங்க முடியாது.
ஓகே, தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR தர்மராஜ் மாறன் காளை.
அந்த காலையிலே அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் எஸ் கோவில்பட்டி சுயம்பு சுகத்தையனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
மண் வீரர்கள் இரண்டு கொண்டுகளா, அந்த மண்ணெடுத்து கைதேக்கு 18 கைகளால் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
அப்போது சப்ஸ்டியூட் கையில நிக்கிறீங்களா? உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, எந்திரிக்க கூடாது, உட்காந்துருங்க.
அழைப்பதற்கு நிகழ்ச்சியில் அனுமதியோடு பாதுகாப்பு சிறப்பதற்காக வருகின்றிருக்கின்ற
திருக்கோஷ்டியூர் காவல் ஆய்வாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞரின் எழுச்சி நாயகன், காளைகளின் காதலன், கபாடியின் கதாநாயகன் அண்ணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்பட்டு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியை களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் மாறன் காளை எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த விழாவினை பாதுகாப்போடு நடத்தி கொடுக்க வருகை புரிந்துள்ள திருக்கோஷ்டியூர் காவல் ஆய்வாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞரின் எழுச்சி நாயகன், கபாடியின் கதாநாயகன், காளைகளின் காவல் ஆய்வாளர் செல்வ ராகவன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் KTR தர்மராஜ் அவரது மாறன் காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் எஸ் கோவில்பட்டி சேர்ந்து செலுத்த ஐயனார் வீரர்கள் என்ற துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியாரி எங்கள் கருவி சுமந்து ஈன்றெடுத்த தாய் முத்துக்காளி அம்மா திருக்கோவிலுடைய வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு அழைப்பு காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருதன் மீனாள் ராஜா காலை ஆயத்தப்படுத்திங்க. மருதிப்பட்டி மருதன் மீனாள் ராஜா காலை வாடிவாசலுக்கு கொடுத்துருங்க. இதற்கு அடுத்த சுற்றில் சிறு மாற்றம். மருதிப்பட்டி மருதன் மீனாள் ராஜா காலை வாடிவாசலுக்கு கொண்டு வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாறு மதிக்கப் போகிறது ஒரு காலையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை நோக்கமர்ந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலை சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 5 நிமிடம் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அச்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். திருவாரூர் KTR Dharmaraj அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் எஸ் கோவில்பட்டி சுயம்பு சுருண்டையார் ஒரு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு படைத்த 9 வீரர்களா?
மண் வீரர்கள் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் வீரனின் வெறித்தனமா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
இறுதி ஆட்டமா தலைமை ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை எட்டி பறிக்கிற காலை சிறந்த காலை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த வீரர்கள் சிறப்பான துடிப்பான 9 வீரர்களா?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு.
தாவ விட்டு ரசிப்பது.
கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாளராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கம். ஆடவிட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே களமிறக்கப்பட்ட ராஜகம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாளர் KTR. தர்மராஜ் அவரது மாறக்காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு எஸ் கோவில்பட்டி சிஎம் செலுத்த ஐயனார் வீரர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இறுதி ஆட்டமா, கொண்டால் மிரட்டுகின்ற காளையா,
பள்ளவெளி ஓட்டமா? அதை பம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து துள்ளேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஓக்காமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிக்கிறார்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவை தொழிலதிபர் இந்தியா பக்கடை சிவா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகள் விழாக்குழு வழங்கியிருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஓக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டிட காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான
துடிப்பு மிக்க வீரர்களா, பல்லவி நோட்டமா,
இறுதி ஆட்டமா, ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடா.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கா.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நெஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் வெளியாரி மண்ணிலே காலையும் சிறு சிறுகின்றது. கண்ணியத்தை கொண்ட நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியாறு எங்களை கருவி சுமந்து ஈன்றெடுத்த தாய் காளி அம்மா திருக்கோவிலுடைய வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறைவேற வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவளந்தூர் KTR. தர்மராஜ் அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் எஸ் கோவில்பட்டி சுயம்பு சுருட்டையனார் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்களா.
மாநில உரிமையாளர்களே மாடுபிடி வீரர் காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். வீரத்தை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
உள்ள உட்காரக்கூடாது. சீட்டி அடியுங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமையப்பா மேலமாநகரம் நாராயணன் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆத்தனை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கிற பரிசுத்தை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களை இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்றார் திண்டுக்கல் மாவட்டத்தின் Jallikattu நாயகன் நத்தம் உளுத்தகுடி அண்ணன் ராஜா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் அண்ணன் திண்டுக்கல் ஆர் சண்முகம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக
தமிழ்நாடு Jallikattu பேரவை சேர்ந்த திண்டுக்கல் மாவட்டத்தின் அஞ்சானந்தன் ஏன் ராஜா அவர்களை வருக வருக விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தின் துருவன் நாயகன் ஆர் சண்முகம் அவர்களையும் வருக வருக இருகரம் கூப்பி வரவேற்கப்படுகிறது.
அன்பு சகோதரர் அன்பு தம்பி வாய்ப்படி சரவணன் அவர்கள்.
Jallikattu நாயகன் சசிகுமார் நத்தம் மற்றும் கணக்கன் பாண்டி சரவணன் அனைவரையும் வருக வருக இருகரம் கூப்பி விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது.
தங்கள்
தம்பி.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் அஞ்சு விரட்டோடு சூப்பர் ஸ்டார் பட்டம் பெற்ற வெளியாரி வீரன் கோவில்கால மண்ணிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர் அந்த வரலாறு
நாளைய வரலாறு.
சும்மா தள்ளி போயிங்க. தயவு செய்து மேடையில வேலை செய்யாதவங்க சும்மா இருக்கவங்க தயவு செய்து தள்ளி போங்க.
நேரங்கள்
வர்றாங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்கப்பா. எல்லாரும் கொஞ்சம் ஒதுங்கி இல்லைங்க.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டுள்ள தமிழ்நாடு Jallikattu பேரவை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் உழுப்பகுடி அண்ணன் ஏ ராஜா அவர்களை வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டதை சிவகங்கை மாவட்ட திருவாரூர் KTR. தர்மராஜ் அவர்கள் மாறன் காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
எஸ் கோவில்பட்டி சுயம்பு சுகட்டையனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு Jallikattu பேரவை சேர்ந்த திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் தம்பி ஏ ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது.
அண்ணே, தொழிலதிபர் மறந்துட்டீங்க. தொழிலதிபர் அண்ணன் உள்பகுதி ஏ ராஜா அவர்கள்.
திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஆர் சமூகன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது.
டக்கு டக்கு சொல்லுங்க. முடிஞ்சா? ஓகே.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
எட்டி பரிசை ஒன்றல்ல இரண்டல்ல 20,001 எட்டி பறித்திட
மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், காலையில்
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
புண்ணிய பூமியா முத்துக்காளி அம்மன் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
எங்களை கருவி சுமந்து ஈன்றெடுத்த தாய் வெளியாரி முத்துக்காளி அம்மா திருக்கோவிலுடைய வருடாபிஷேக விழாவினை முன்னிட்டு வெளியாரி வீரன் கோவில் காலை சார்பாக நடந்து கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எங்கும் கண்டிராத இடத்தில் அனைத்து காளைகளுக்கும் 32 இன்ச் LED TV வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 20,001 சிறப்பு பரிசு.
அத்துணை பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
கை தட்டுங்க.
வீரத்தை நிலைநாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ்.
கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். அமைதியாக உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் உணவளித்தால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரலை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை எங்க ஒரு நல்ல
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu பேரவை திண்டுக்கல் மாவட்டம் உடற்பகுதி தலைவர் ஏ ராஜா சார்பாக 501.
சிறப்பு பரிசோதனை விழாக்குழு வழங்கியிருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறது.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
எல்லாம் அமைதியாக எங்கப்பா எல்லாம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடி களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவளந்தூர் KTR தர்மராஜ்.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் எஸ் கோவில்பட்டி சுயம்பு சுகங்கையாளர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அருவிப்பட்டி மருதன் மீனா ராஜா கலை வாடிவாசல் கொடுக்கிறார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக சீக்கிரம் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்தும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடங்கள்.
போட்டியிலே எங்க பார்த்த மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம், நல்ல சீக்கிரம் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் துடிப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் அந்த வரலாறு வகிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பெண்கள் உலகிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரலை சத்தமா?
இல்லை ஆண்களை விசில் சத்தமா?
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
2 நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் உற்சாகப்படுத்துங்க.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
நாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துகிற திருவாரூர் KTR தர்மராஜ் மாறன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கை தட்டுங்க. எஸ் கோவில் பட்டி
சுயம்பு செலுத்த ஐயனார் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மறந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி பெறுவதற்கு லாஸ்ட் பார் 1 மினிட் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், காலை சிறந்த காலை,
கை தட்டுங்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம் KTR தர்மராஜ் அவரது மகத்தான மாறன் காளை
திருமாவளவன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.
உண்மையிலே சிறப்பான ஆட்டம். ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள். டக்குன்னு கவர் பண்ணுங்க.
இல்லை கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலையில் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது.